குடும்பத்திற்குள் மறைந்த ரகசியம். வளர்ந்த நகரத்து ஓரப்பகுதியில் அமைந்திருந்த பழைய வீடு ஒன்று, அதன் அகழியில் அநேக அரண்மனை கதைகள் சிந்தியிருந்தன. அந்த வீட்டில் திவ்யா என்ற 16 வயது பெண் தன் பெற்றோர்களுடன் வசித்து வந்தாள். வீட்டின் அமைதியால் திவ்யாவின் உள்ளம் எப்போதும் குழம்பியிருந்தது. அந்த வீட்டில் ஏதோ ஒன்றைத் தவிர்த்து எல்லோரும் மறைக்கிறார் என்று அவள் எண்ணத் தொடங்கினாள். ஒருநாள் மாலை திவ்யா தன் வீட்டின் பூர்வீக அறையில் ஒரு பழைய அலமாரியின் கண்ணாடியில் தனது அன்னையின் பார்வையை கவனித்தாள். அம்மா ஏன் அந்த அறையில் நுழைய மாட்டார்? ஏன் அங்கு போகும்போது எப்போதும் பயப்படுவார்? இரவு நேரம். வீட்டின் முழு அமைதியினுள் சில பேர் மட்டும் செருகிய அந்த பழைய கதையின் கிளைகள் அவள் மனதில் விரிந்தன. இரண்டாவது மாடி அறையில் ஒரே ஒரு சுவரில் ஓவியங்களை பார்த்துக் கொண்டிருந்த திவ்யாவுக்கு திடீரென சுவரின் பின்புறம் ஓசைகள் கேட்கத் தொடங்கின. அம்மா, இது என்ன ஓசை? அன்னையின் முகத்தில் பசுமை இல்லை. இங்கு யார் வந்துட்டிருக்க முடியாது. அவ்வளவு ஓசையா கேட்டது நீ மட்டும்தான். ஆனால் இரவு நாட்களில் அந்த ஓசைகள் மீண்டும் திவ்யாவின் காதில் எட்டிச் சென்று வந்தன. அவள் தனது தந்தையை கேள்வி எழுப்ப, தந்தையின் நிம்மதியும் கேள்விக்கு பதிலாக அந்த சுவருக்குப் பின்னுள்ள மர்மத்தை உணர உதவவில்லை. முடிவு செய்தாள் திவ்யா. தன்னால் அந்த சுவர்களின் பின்னால் இருக்கும் ரகசியம் கண்டுபிடிக்க முடியுமென்று. அந்த அறைக்குள் செல்பவளின் காலடி மெல்லிய மழை காற்றில் ஒரு பழைய வாத்தியத்தின் இசையை உணர்ந்தது. அந்த சுவரின் ஓர் மூலையில் இருந்த கேற்று பின்புறம் ஒரு சிறிய மரப்பெட்டி இருந்தது. அதன் உள்ளே குளிர்ந்த வானவில் கண்ணாடி ஒன்றும், அந்த வீட்டின் வரலாற்றில் மறைந்த குடும்ப ரகசியம் ஒன்றும். அம்மா, இதுதான். நீ ஏன் இதை மறைக்கிறாய்? அன்னையின் கண்களில் சுருக்கமாய் விழுந்த கண்ணீரில் அந்த வியப்பும், கண்ணீரின் பின்னால் இருக்கும் பழைய காதல் கதையும் இழைந்தபடியே மறைந்தது.